வருடமட்டும்
வருடம் மட்டும்
பாரிதவம் செய்து வரா செய்து வாரா.
ஏ பன்னிரண்டு வருடம் மட்டும் வருடம் மட்டும்
வருடமட்டும்
ஏ வருடம் மட்டும்
வருடமட்டும்
பாரதவோ செய்து வரா செய்து
பன்னிரண்டு வருடமட்டும் வருடமட்டும்
வருடம் மட்டும்.
பாரிதவம் செய்து வாரா செய்து வாரா.
இப்படியாக வல்லரக்கன் ஒரு வருடமா இரண்டு வருடமா ஆறு இரண்டு பனிரெண்டு வருட காலமாக
ஆமா, எத்தனை வருடங்கள் அம்மா? பன்னிரண்டு வருட காலமாக
அரும் பெரும் தவமானது செய்து வருகின்றான்.
எப்பேற்பட்ட தவம் அம்மா?
ஆமா, இப்படி தவம் என்ன பத்தியில வெறும் காற்றையே காற்றையே உணவாக உட்கொள்கின்றான்.
ஆமா, காற்றையே. சரி, அப்படிதான்.
அப்படித்தானே? வெயில் என்று பாராமல், மழை என்றும் பாராமல், பகல் என்று பாராமல், இரவென்று பாராமல், ஊன் உறக்கம் ஏதும் இல்லாமல் வெறும் காற்றையே உணவாக உட்கொண்டு அரணாரை ஒரு மனதாக தியானித்து தவறுந்தான் பத்தியலா?
பணி என்று பாராமல் பாராமல். ஆமா, சரி.
தவத்தை யார் அறிந்தார்?
யாரம்மா அறிந்தவர்கள்?
ஆதிகரை கண்ட பகவான் அறிந்தார்.
ஆகா, அப்படிதான்.
அப்படித்தானே? இந்த அண்ட உலகத்தை அதாவது படைத்து காத்து ரசித்து வருகின்ற சாட்சாத் பரமசிவன் அறிந்தார்.
சரி. ஆகா, பரமசிவன்.
ஐயா நந்தி பெருமானே, ஐயா கொஞ்சம் எந்தியும்.
என்னய்யா? நானையா?
ஆ ஒண்ணு இல்லடி, எப்ப எந்திரிச்சு போலான்னு தான் இருக்கா.
நீங்க தானையா எந்திக்க சொன்னீங்க?
கதையில சிவபெருமான் நந்தியம் பெருமான் எந்திரிக்க சொல்றாரு.
அந்த நந்தியின் பெருமாளை.
ஆமா ஐயா நந்தியம் பெருமானே, நீங்கள் உடனடியாக சென்று கள்ளப்படை என்று சொல்லக்கூடிய வனமதியிலே எம்மை இணைத்து ஒரு பக்தன் ம் பனிரெண்டு வருட காலமாக கடுமையான தவம் செய்து வருகின்றான்.
சரி, என்னய்யா? சென்று வனமதிலே உம்மை நினைத்து ஒரு பக்தன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? ஆகா, கடுமையான தவம்.
ஆமா, அவனை மதி திரும்பும் முன் நீங்கள் உடனடியாக கைலாசமலை அழைத்து வர வேண்டும்.
ஆ, இந்த கைலாசமலைக்கு இப்பவே சென்று அழைத்து வருகிறேன்.
ஆமா, அப்படி என்று சொன்ன உடனே ஆதிகரை கண்ட பகவானுடைய உத்தரவுக்கு இணங்கி நந்தியம் பெருமான் அந்த கைலாச மலை கடந்து
ஆமாம்மா. சரி. ஆகா, ஏ கைலாச மலை கடந்து
வாராரே நந்தி பெருமான்.
வாராரே நந்தி பெருமான்.
ஏவான வனம் ஆனதிலே
காணவனோ ஆனதிலே
கடுவீரைவாய் அவர் வார், கடுவீரைவாய் அவர் வாரா,
காணவனோ ஆனதிலே காணவனோ ஆனதிலே
வான வனம் ஆனதிலே.
கடுவீரைவாய் அவர் வாரா, கடுவீரைவாய் அவர் வாரா.
நந்தியம் பெருமான் சாட்சா சிவபெருமான்.
சரி.